நேற்றைய தினம் தேசிய மகளிர் ஆணையம் சில ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான ஊடகங்கள் அதை மறைத்திருக்கின்றன. மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் இந்த ஆதாரத்தை பார்த்த பிறகு நன்றாக புரிந்திருக்கும், தங்களுடைய நாற்காலி பெண்களால் உடைத்து நொறுக்கப்படும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று. வணக்கம். நேற்றைய தினம் தேசிய மகளிர் ஆணையம் ஒரு சில ஆதாரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். சில ஊடகங்கள் மட்டும்தான் அதை செய்தியாக போட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, மோடியினுடைய ஆட்சியில் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மட்டும் பெண்களுக்கு எதிராக குடும்பத்தில் நடக்கக்கூடிய வன்முறைகள், இது எந்த மாநிலத்தில் அதிகமாக நடக்குது, எந்த ஆட்சியில் அதிகமாக நடக்குது, எந்த முதல்வருடைய பீரியடில் இது அதிகமாக நடக்குது அப்படிங்கிற தரவுகளை அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதல் இடத்துல எது இருக்கும், எந்த மாநிலம் இருக்கும் அப்படிங்கிறத சிறு குழந்தைகள் கூட சொல்லுவாங்க இல்லையா? அது யோகி ஆதித்யநாத் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தை ஆட்சி செய்யக்கூடிய பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் தான் பதிமூன்றாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தெட்டு புகார்கள் ஒரே வருடத்தில் வந்திருக்கு. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் வந்த புகார்களில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் புகார்கள் உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய, மோடியினுடைய, அமித்ஷாவினுடைய உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்திருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கடுமையான வன்முறைகளை சந்தித்து வருகிறார்கள் அப்படிங்கிறதான் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தகவல். நான் என்ன நினைக்கிறேன், அதில் பெரும்பாலான பெரும்பாலான பெண்கள் இந்து பெண்களாகத்தான் இருக்க முடியும் இல்லையா? இந்துக்களை பாதுகாக்கப் போகிறோம், இந்துக்களுக்கான ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்து வடை சுட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய ஆட்சியில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறு ஆதாரம். இன்னொன்று சொல்கிறேன் நான், மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு மோடி அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தான் டெல்லி. டெல்லி ரெண்டாவது இடத்துல இருக்குது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஐந்து குடும்ப வன்முறைகள் குறித்த வழக்குகள் கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் பதிவாகியிருக்கு. மூன்றாவது இடத்துல மகாராஷ்டிரா, நான்காவது இடத்துல பீகார், ஐந்தாவது இடத்துல மத்திய பிரதேசம், ஆறாவது இடத்தில் ஹரியானா, ஏழாவது இடத்தில் ராஜஸ்தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஏழு மாநிலங்களை மோடி ஆட்சி தான் நடக்குது. ஏழு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய வன்முறைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். நான் சொல்றது குட் இது வந்து பாதிக்கப்பட்ட பெண்களில் எத்தனை பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து வழக்கு பதிவு செய்வாங்க? ரொம்ப குறைந்த சதவீதம் தான் இல்லையா? நிறைய பேர் பயந்து வரவே மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம சமூகத்தில் எப்படி ஒரு பெண் இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அப்பா அம்மா நான் என்ன கட்டி கொடுத்த இடத்துல பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, எம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, பொண்ணுங்கன்னா அப்படி தான் இருக்கணும்னு சொல்லக்கூடிய சமூகம்தான் இன்றைக்கு இல்லையா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நூறு வன்முறைகள் நிகழ்ந்ததுன்னா ரெண்டே ரெண்டு வன்முறைகள் மட்டும்தான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வரும், மற்றதெல்லாம் அப்படியே அடக்கி ஒடுக்கி போயிடும். அப்படி இருக்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பதிவு செய்யப்பட்ட குடும்ப வன்முறை வழக்குகளில் ஐம்பத்தி நான்கு சதவீதம் உத்தரப்பிரதேசத்திலையும், ஏழு மாநிலங்கள் மோடி ஆட்சி நடக்கக்கூடிய ஏழு மாநிலங்களில் முதலிடத்தில் வந்து ஏழு மாநிலங்களுமே இந்த பட்டியலில் இருக்காங்க. வேற எந்த கேரளம் கிடையாது, தமிழ்நாடு கிடையாது, தெலுங்கானா கிடையாது, கர்நாடகம் கிடையாது. பாருங்களேன், தென்னிந்தியாவுடைய மாநிலங்கள் எதுவுமே இந்த பட்டியலில் இல்லை. மிக மிக குறைந்த அளவு, மிக மிக குறைந்தனா ஒரு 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 ஐம்பது வழக்கு இந்த மாதிரி தான் இருக்கு. ஆனால் மோடியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பெண்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதே நேரத்தில் இன்றைய பத்து ஊடகங்களில் ஒரு செய்தி வந்திருக்கு. அவதார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழுமம் ஒரு மிக முக்கியமான கருத்து கணிப்பு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த கருத்து கணிப்பு என்ன அப்படின்னா, பெண்களுக்கு வாழ்வதற்கான பாதுகாப்பான நகரங்களுடைய பட்டியலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். சரியா? அதன்படி நீங்கள் அதில் பார்த்தாலும் முதல் இடத்துல பெங்களூர் இருக்கு, ரெண்டாவது இடத்துல சென்னை இருக்கு, கொல்கத்தா இருக்கு, நம்ம கோயம்புத்தூர் கூட இருக்கு. நல்லா பார்த்துங்க, நம்ம கோயம்புத்தூர் இருக்கு, திருவனந்தபுரம் எல்லாம் இருக்கு. ஆனால் மிக மோசமான இடங்களுடைய பட்டியலில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய நக மா மாநிலத்தை சார்ந்த நகரங்கள் இருக்கிறது. இப்போ பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறது மோடி ஆட்சியில் எவ்வளவு பெரிய சிக்கலுக்குரியதாக இருக்குது. இப்போ நேற்றை கூட நம்ம ரெண்டு செய்திகள் போட்டோம் இல்லையா? குஜராத்தை சார்ந்த ஒரு பெண் என்ன பண்றா, அங்கே இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியினால அந்த பொண்ணு இருக்கக்கூடிய தொகுதியில் உள்ள பாஜக எம்எல்ஏனால ஒரு எந்த விதமான விஷயமும் நடக்கலை, ரொம்ப மக்களுக்கு எதிரான செயல்களை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு சமூக ஊடகங்களின் வழியாக அந்த பெண் கருத்து பதிவு செய்கிறார். உடனடியாக என்ன, அந்த பெண் கைது செய்யப்படுகிறாள். கைது செய்யப்பட்டு சர்வசாதாரணமாக ஊரில் ஊர் மக்கள் பார்க்கக்கூடிய விதத்தில் சாலையில் நடத்தி செல்லக்கூடிய காட்சியை பார்த்தோம். இது நடந்தது. நேற்றுக்கு நம்ம இதை ஒரு பதிவாக போட்டிருந்தோம். பிறகுதான் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறது பெல்ட் எடுத்து கோவத்தில் பெல்ட் எடுத்து தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டார். உன்னை பாதுகா உனக்கு நீதி வாங்கி கொடுக்க முடியலையேம்மா அப்படி சொல்லி ஆதங்கத்தில் அவர் பண்ண நிகழ்வு பார்த்தோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு பொன் பாலியல் பலாத்காரமாக துன்புறுத்தப்படுகிறார்ங்கிற செய்திகள் வருகிறது. எத்தனை லட்சம் பெண்கள் இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து மோடி ஆட்சியினுடைய சாதனை. பாருங்களேன், நீங்கள் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு ஒரு புறம் வந்து முழக்கிறது, பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்களிலும் இவர்கள் ஆட்சி நடக்கக்கூடிய இடங்களிலும் பெண்களுக்கான நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் பா அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுபது வருடத்திற்கு மேலாக காங்கிரஸ் இந்த நாட்டில் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க.
இன்றைக்கு பத்து பதினொன்று வருடங்களாக மோடியினுடைய ஆட்சி நடக்குது. நீங்கள் பாருங்களேன், இந்த எழுபது வருடங்களில் பெண்களுக்கு நடந்த வன்முறைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்று வருடங்களாக அதை விட கூடுதலாக இருக்கும். பதினொன்று வருடங்கள்லேயே அந்த எழுபது வருடத்தினுடைய அந்த காங்கிரஸ் கட்சியில் நடந்த வன்முறைகளை ஓவர்டேக் பண்ணுற அளவுக்கு பெண்களுக்கு எதிரான விஷயங்களை மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒன்றும் இல்லைங்க, மணிப்பூர்லேருந்து வெளிவந்த வீடியோலாம் போதாதா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் மணிப்பூரில் வந்திருக்கக்கூடிய வீடியோ அதே மாதிரியான ஒரு வீடியோ இன்னொரு நாட்டிலிருந்து வந்திருந்தது அப்படின்னா என்ன நிலைமையாக இருக்கும்? அந்த நாட்டில் அந்த அரசாங்கம் இருக்காது இந்த நேரத்தில். கண்டிப்பாக சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் பார்க்கணும், பாஜக அல்லாத மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சி செய்யாத நகரங்கள், இந்த இடங்கள்லாம் பெண்கள் எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிறாங்க, குற்றச்செயல்கள் எவ்வளோ குறைவாக இருக்கிறது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ இவர்கள் இதான் சொல்கிறாங்க, இதுதான் குஜராத் மாடல், மோடி ஆட்சியினுடைய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு இனியும் வடை சுடுவதற்காக வருவார்கள். தயவு செய்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான், மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்கள் தான். அது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது வெகு நா வெகு தூரமெல்லாம் இல்லை, ரொம்ப சீக்கிரமே அது நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.